படிக்கும் மாணவன் சரஸ்வதியை வெண்ணிற மலர்களால் வணங்கி அன்னை சரஸ்வதிக்கு திலகம் பூச வேண்டும். சரஸ்வதி மந்திரத்தை ஜபித்தால் குழந்தைகளின் திறமை நன்றாக வளரும், அறிவு பெருகும், மிக அதிகம் பெருகும், புத்திசாலித்தனம் இருக்கும், ஆனால் ஞானமும் திறமையும் வளரும். எனவே சங்கராச்சாரியார் தென்னிந்தியாவிலிருந்து காஷ்மீரில் உள்ள சரஸ்வதி மா கோயிலுக்கு சென்றார். ஆதி சங்கராச்சாரியார் திசைகளிலிருந்தும் வந்த அறிஞர்களுக்கு நிறைய இடம் இருந்தது. ஆனால் தெற்கிலிருந்து எந்த மென்மையான அறிஞர் பண்டிட் அன்னை சரஸ்வதியின் பெற முடியும்? தேர்வு எழுதி தேர்வில் தேர்ச்சி பெற எவரும் அங்கே காணவில்லை, எவரும் காணவில்லை அந்த பரீட்சை எழுதுவதற்கு. சங்கராச்சாரியாரின் செவியில் இது விழ தென்னிந்தியாவிற்கு பெரும் களங்கம் வரும், பிரளயம் வெடிக்கும். அப்போது அந்த மகாபுருஷர் சங்கராச்சாரியார் இப்போது இருக்கும் காஷ்மீரில் அப்போதே சரஸ்வதி கோயிலை அவர் அடைந்தார். தெற்கு வாயிலின் சிம்மாசனத்தில் அமர்வதற்கு அவர் தன்னோட விருப்பத்தை தெரிவித்தார். பண்டிதர்கள் எங்களுடன் சாஸ்திரம் செய்யுங்கள் என்றனர். பண்டிதர் தனது முழு பலத்துடன் வேதங்களை பற்றி விவாதிப்பதிலும் வெற்றி பெற்றார். அதனால் என் முதுகில் ஏன் உட்கார முயல்கிறாய் என்று அன்னை சரஸ்வதி அப்போது தோன்றினார். அவர்கள் சொன்னார்கள், அம்மா, நான் வெற்றி பெற்றேன், நீங்கள் இப்போது அதை சொல்ல வேண்டும். ராணியுடன் நீ இருந்தாய். சாயசத்திற்கு பிறகு தெரியுமா உனக்கு அம்மா, நீ கண்டிப்பாக உண்மை பேசுகிறாய் என்றார் அவர். ஆனாலும் ஒரு கேள்வி இருந்தது அப்போது. மந்தன் மிஸ்ராவின் மனைவிக்கு ஒரு கேள்வி இருந்தது. அதற்கு மன்னராக பதிலளிக்க வேண்டும். எனவே இந்த சந்நியாசி சரீரத்தில் நான் சந்நியாசி ஆடைகளை கலங்கப்படுத்துவதில்லை. ஒரு சந்நியாசியின் உடலை வைத்துவிட்டு சூட்சமம் சரீரத்தோடு மன்னனின் உடலுக்குள் நுழைந்து அரசியுடன் நன்கு வாழ்ந்து அதை அனுபவித்து சாஸ்திரத்தில் மந்தன் மிஸ்ராவின் மனைவிக்கு பதிலளித்தேன். அன்னை சொன்னால், சபாஷ், உன் திறமையை நாங்கள் வரவேற்கிறோம், வணங்குகிறோம், இந்த பீடத்துக்கு நீங்களே அதிபதி. அப்போது ஒப்புக்கொள்ள வேண்டும் அன்னை சரஸ்வதியின் பிரகத்தியமும் ஆகிறது, கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படுகிறது. இதே போல அனுமானும் பிராகட்டியமாகிறார். லால்ஜி மகாராஜுக்கு தெரிந்தார். சரஸ்வதியின் தினம் என்பது சரஸ்வதியின் தோன்றிய நாளாகும். அன்று சரஸ்வதி மந்திரத்தை பெற்றவர் சரஸ்வதி தேவியை வணங்கி அந்த பசுமாட்டின் பாலை கொண்டோ அல்லது பசும்பாலில் பாயசம் தயாரித்து சரஸ்வதி தேவிக்கு படைத்து மனதை குளிர வைக்க வேண்டும். வெள்ளை பூக்களால் அலங்கரி. என்னிடமிருந்து சரஸ்வதி மந்திரத்தை பெற்ற அந்த மாணவர்கள் அன்று சரஸ்வதி மந்திரத்தை அவர்கள் ஜபித்தால் எளிதில் அவர்கள் புத்திசாலி ஆகிவிடலாம். எனவே அனைவரும் சரஸ்வதியின் மந்திரத்தை சொல்லுங்கள்.
हरि ओम।